ஐந்தாம் ஆண்டுக்கான கடகம் ராசி முழு பலன் பற்றி விரிவாக இங்கே விளக்கமாக கூறுகிறேன். பொது பலன்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடகம் ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வரன் அஷ்டமம் முக்கியமான விளைவுகளை ஏற்படுத்தும். இதனால் மன உளைச்சல் மற்றும் பொருளாதார சவால்கள் தோன்றக்கூடும். ஆனால் வியாழனின் நன்னிலை உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை கொண்டு வரும். குரு பகவான் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை பத்தாம் வீட்டில் இருப்பதால் பணியில் முன்னேற்றம் காணலாம். மே மாதத்திற்கு பிறகு குரு உங்கள் லாபஸ்தானத்துக்குச் செல்வதால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். கடகம் ராசி மாத பலன்கள். ஜனவரி, மார்ச். கடமை மற்றும் உற்சாகம். தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் ஜெயம் பெறலாம். மனநலம். மன அழுத்தம் மேலோங்கலாம். தியானம் மற்றும் யோகா பயிற்சி உதவியாக இருக்கும். ஏப்ரல், ஜூன். தொழில் மற்றும் பணம். மே மாதத்தில் இருந்து குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் பொருளாதார நிலை அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் சாந்தி ஏற்படும். திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. ஜூலை, செப்டம்பர். சனி பகவான் சவால்கள். செப்டம்பருக்கு பிறகு சனி உங்களை மேலும் சோதிக்கலாம். வெளிநாட்டு பயணங்களுக்கு வாய்ப்பு வரலாம். அறிவியல், கல்வி. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அக்டோபர், டிசம்பர். உயர்வின் நேரம். ஆண்டு முடிவில் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கும். வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி. லாபம் அதிகரிக்கும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். ஆனால் கணவன் மனைவி இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். திருமணத்திற்கான நல்ல யோசனைகள் மே மற்றும் அக்டோபர் மாதங்களில் உருவாகும். தொழில் மற்றும் பணவாய்ப்புகள். தொழிலில் மாற்றம் தேடுபவர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பங்குச் சந்தை அல்லது தங்க முதலீடுகளில் லாபம் பெருகும். ஆரோக்கியம். சனி பகவான் உங்களின் ஆரோக்கியத்தில் சிறு சவால்களை ஏற்படுத்தலாம். குரு பகவான் உங்கள் மனநலத்தை பாதுகாக்க உதவும். எலும்பு மற்றும் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஒழுங்கான மருத்துவ பராமரிப்பு அவசியம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முக்கிய பரிகாரங்கள். சனீஸ்வரனுக்கு வழிபாடு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் எளிய சனி பெயர்ச்சி மந்திரங்களை ஜபிக்கவும். குரு பரிகாரம். வியாழக்கிழமை ஆலமரத்திற்கு நெய் விளக்கு ஏற்றவும். அன்னதானம். பாவங்களை நீக்க பௌர்ணமி நாளில் தானம் செய்வது நல்லது. சிறந்த மாதங்கள் மே, அக்டோபர், நவம்பர். சாதனைகளுக்கு சிறந்த மாதங்கள். சாதகமான திசைகள் வடக்கு மற்றும் கிழக்கு. வளர்ச்சி மற்றும் நன்மைகளை தரும்.
கடகம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் சவால்களையும் சந்திக்கிறார்கள், அதே சமயத்தில் புதிய வாய்ப்புகளையும் அணுக முடியும். தீர்மானத்திற்கும் பாசிட்டிவ் அணுகுமுறைக்கும் முக்கியத்துவம் கொடுங்கள்.